வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உந்துதல், அதாவது மோட்டிவேஷன்.
ஆமா.
குறிப்பா நமக்கு உள்ளிருந்து வர்ற அந்த அக உந்துதல், அந்த இன்னர் டிரைவோட சக்தி என்ன, அது ஏன் முக்கியம்னு பார்க்கலாம்.
சரி,
நீங்க பகிர்ந்த இந்த கட்டுரை ஒன்னு சொல்லுது, ஏன் சில பேர் பெரிய பரிசு, பணம் இதெல்லாம் இல்லாமலே இவ்ளோ சாதிக்கிறாங்கன்னு. இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம். இதுல அடிப்படை விஷயமே என்னன்னா, உண்மையான உந்துதல் அப்படிங்கிறது வெளியிலிருந்து வர்றதில்ல. பணம், பரிசு இல்ல பாராட்டு இதெல்லாம் தாண்டி ஒருத்தரோட உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு வலுவான ஆர்வம், ஒரு நோக்கம், இல்ல நாம செய்யற வேலையில கிடைக்கிற திருப்தி, அதுதான்.
ஆமா, கட்டுரையில ஒரு நல்ல உதாரணம் கூட இருக்கு. உலக சாம்பியன் அணிகள் கூட கோப்பைய ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஆட்டத்துல ஒரு தொய்வு வருமா. ஏன்னா அந்த வெளிப்புற இலக்கு, அந்த கோப்பை, அதை அடைஞ்சதும் அந்த உந்துதல் போயிடுதுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்ல?
கரெக்ட். ரொம்ப ஆழமான கருத்து இது. அந்த வெளிப்புற வெகுமதியை அடைஞ்சதும் அதுக்கான தேவை போயிடுது. ஆனா நடத்தை அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிறந்து விளங்கணும்னு ஒரு தாகம் இருக்குமே உள்ளுக்குள்ள, தானா வர்றது, அதுதான் பெரிய சாதனைகளுக்கு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. அதாவது நாம என்ன செய்யறோங்கிறத விட ஏன் செய்யறோம், அந்த உள்நோக்கம் தான் ரொம்ப பவர்ஃபுல்.
ஓ, அப்படியா? அப்போ ஷேக்ஸ்பியர், தாமஸ் எடிசன், இல்ல நம்ம Sachin Tendulkar, Oprah Winfrey, Bill Gates, இவங்க மாதிரி நிறைய பேர் பெரிய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா அவங்க வெற்றிக்கு முதல் காரணம் லாபம் பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லையா?
இல்லவே இல்ல.
அவங்களுக்குள்ள இருந்த அந்த ஒரு உத்வேகம், அந்த செய்யற வேலையில பெஸ்டா இருக்கணுங்கிற அந்த ஒரு வெறி, அதுதான் முக்கியம்னு கட்டுரை சொல்ல வருது. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் மெக்டானல்ட்ஸ நிறுவின ரே க்ரோ கூட இதையே தான் சொல்றார். பணத்துக்காக மட்டுமே வேலை செஞ்சா அதை அடையவே முடியாது. ஆனா நீங்க செய்யற வேலையை நேசிச்சா வெற்றி தானா வரும்னு சொல்லியிருக்கார். அந்த உள் திருப்தி, அதுதான் அவர் சொல்ற உள்ளுக்குள் கேட்டும் கைத்தட்டல், அந்த இன்னர் அப்ளாஸ். குறிப்பா இப்ப இருக்கிற இளைஞர்கள் அவங்க செய்யற வேலையை விரும்பி செய்யறது ரொம்ப முக்கியம். அப்போதான் அவங்களோட முழு திறமையும் வெளிப்படும்.
அப்போ ஒரு மேனேஜர் இல்ல லீடர் டீமை மோட்டிவேட் பண்ண வெறும் சம்பளம், போனஸ், பதவி உயர்வு இந்த மாதிரி வெளிப்புற விஷயங்களை மட்டும் நம்பி இருக்க கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா கூடாது.
ஆனா நடைமுறையில அது கொஞ்சம் சவால் தானே. எல்லாரும் முதல்ல சம்பளம் தானே பாப்பாங்க.
சவால் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நீடித்த உந்துதல் ஒருத்தரோட உள்ள இருந்து தான் வரணும். அதுக்கு நாம தான் சூழலை உருவாக்கணும். வெறுமன கட்டளை போடுறதுக்கு பதிலா அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கறது, எம்பவர்மெண்ட், ஒரு பொதுவான விஷனை உருவாக்குறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். வேலைக்கு ஆள் எடுக்கும்போது கூட சம்பளம் எவ்வளவுங்கிறத விட நான் இங்க என்ன பங்களிக்க போறேன், என்னோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னு கேக்குற அந்த மாதிரி உள்ளார்ந்த உந்துதல் இருக்கிற ஆட்களை தேடணும்னு சொல்றாங்க.
ஆக மொத்தத்துல நாம் இன்னைக்கு பார்த்தது என்னன்னா, உண்மையான வெற்றிக்கும் சரி, ஒரு நல்ல தலைமை பண்புக்கும் சரி, வெளியில இருந்து வர்ற அங்கீகாரத்தை எல்லாம் தாண்டி அந்த அக உந்துதல், அதுதான் ஆணிவேர்.
ஆமா, நிச்சயமா. இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு சின்ன சிந்தனை.
உங்க அன்றாட வாழ்க்கையில எது உங்களுக்கு அந்த உள்ளுக்குள் கேட்கும் கைதட்டலை தருது? யோசிச்சு பாருங்க. பணம், புகழ் இதெல்லாம் இல்லாம எது உங்களுக்கு நிஜமான திருப்தியும் காலையில எழுந்ததும் சரி இதை செய்யணும்னு ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குது?
இது உண்மையிலே கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். இந்த அருமையான கருத்துக்களை பத்தி பேசினதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.